கொஞ்சம் ஒரு பிரயாசப்படணும், கொஞ்சம் பிரயாசம். காலையில் எழும்ப முடியல, ஜெபிக்க முடியல, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் பிரயாசப்பட்டு பாருங்க, ஒரு மலையில ஏறுகிறது என்பது ஒரு சாதாரண ஒரு அனுபவம் இல்லை. மோசே ஏறி போனார். அல்லேலூயா. கொஞ்சம் பிரயாசப்படணும். ஒரு பாருங்க, ஒரு வாரம் நீங்க பிரயாசப்பட்டு அப்படியே முடிச்சு நீங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சிடும்? முழிப்பு வந்துடும். ஆமாவா இல்லையா? ஆமா. அதுக்கப்புறம் தூங்க முடியாது. கண்ண கண்ண மூடினாலும் தூங்க முடியாது. ஏறி போகிற ஒரு அனுபவம். ஏன்னா அந்த வசனம் மேல உங்க மேல இறங்கப்படுகிறார். அல்லேலூயா. அந்த வசனத்துல தான் ஜீவன் இருக்கிறது, அந்த வசனத்துல தான் குணமாகுதல் இருக்கிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, ஆகவே முதலாவது வசனத்தை நாங்கள் இறங்கப்படுகிறார். இரண்டாவது பார்க்கிறோம், அடுத்தது துதி உயர எழும்பும் பொழுது கர்த்தருடைய அக்கினியும் கர்த்தருடைய மகிமையும் நம்ம இறங்கி வருகிறது என்று சொல்கிறேன். துதி நிறைந்த ஜெபம் மேலே உயர எழும்பும் பொழுது கர்த்தருடைய அக்கினி நம்ம மேல இறங்கி வருகிறது, கர்த்தருடைய மகிமை இறங்கி வருகிறது. பாருங்க, உதாரணமாக சாலமோன் தன்னுடைய ஆலயத்திலே ஜெபம் பண்ணுகிறார். சாலமோன் கட்டிய தேவாலயத்திலே ஜெபம் பண்ணி முடித்த பின்பு வேதம் சொல்கிறது, அக்கினி வானத்திலிருந்து இறங்கி வந்தது. ஆமென். அக்கினி வானத்திலிருந்து இறங்கி வந்தது. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று. 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 1வது வசனம். 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 1வது வசனம்.
சாலமோன் ஜெபம் பண்ணி
சாலமோன் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது அக்கினி வானத்திலிருந்து இறங்கி
அக்கினி வானத்திலிருந்து சர்வாங்க தகன பலியையும்
சர்வாங்க தகன பலியையும்
மற்ற பலிகளையும் பட்சித்தது. கர்த்தருடைய மகிமை
கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று.
ஆலயத்தை நிரப்பிற்று.
ஆமென். அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் பாருங்க, எழுத்தின்படி ஆலயம் என்று சொல்வது ஒரு கட்டப்பட்ட ஒரு தேவாலயத்தை குறிக்கிறது உண்மைதான். ஆனா புதிய ஏற்பாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா ஆலயம் என்று குறிப்பிடும் பொழுதெல்லாம் ஆண்டவர் எதை சொல்கிறார் தெரியுமா? சொல்லுங்க, எதை சொல்கிறார்? நீங்களே தேவனுடைய ஆலயம். ஆமென். அல்லேலூயா. உற்சாகமா தான் சொல்லுங்க. அல்லேலூயா. இப்ப நானே தேவனுடைய ஆமென். இந்த ஆலயத்துலதான் என்ன வருகிறது? கர்த்தருடைய அக்கினி இறங்கி வருகிறது, கர்த்தருடைய மகிமை இறங்கி வருகிறது. அல்லேலூயா. இப்ப நீங்க ஜெபம் பண்ணும் போதெல்லாம் உங்களுக்குள்ள என்ன இறங்கி வருகிறது? கர்த்தருடைய மகிமை. ஆமென். கர்த்தருடைய மகிமை இறங்கி வருகிறது, கர்த்தருடைய அக்கினி இறங்கி வருகிறது. பாருங்க, அந்த இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறோம். கர்த்தருடைய மகிமை கர்த்தருடைய ஆலயத்தை நிரப்பினதுனாலே ஆசாரியர்கள் கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள பிரவேசிக்க கூடாது இருந்தது. அந்த பிரவேசிக்க கூடாது இருக்கிற அளவுக்கு கர்த்தருடைய மகிமை என்ன செய்கிறது? இறங்கி வருகிறது. ஆமென். எவ்வளவு ஆச்சரியமாக கர்த்தரை நல்லா துதிக்கணும். ஆமென். ஆமென். வரலையே. ஆமென். அல்லேலூயா.